தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 102வது சங்கீதம் வசனம் 13. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த கால வேளையில உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு தயை செய்யும் காலம் வந்ததற்காக நன்றி அப்பா. நீண்ட நாட்கள் கொண்டிருக்கிற காரியங்கள் அப்பா, விடுதலை பெற முடியாத இருக்கிற காரியங்கள் அப்பா, ஆண்டவரே சுகத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிற காரியங்கள் ஆண்டவரே அப்பா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற காரியங்களிலே ஆண்டவரே கர்த்தர் தயை செய்யும்படி நீங்க இறங்கி இருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். நீங்க தயை செய்யுங்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கத்தை காண்பீங்க ஆண்டவரே. எந்த காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் நீண்ட நாட்களாய் போராடி கொண்டு இருக்கிறாங்களோப்பா, அந்த காரியத்தில் உம்முடைய இரக்கத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளுடைய காரியமாய் இருக்கலாம், தங்களுடைய காரியங்களா இருக்கலாம், குடும்பத்தின் காரியங்களா இருக்கலாம், படிப்பின் காரியம், வேலையின் காரியங்கள் ஆண்டவரே, விசாவின் காரியங்கள் எதுவா இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. தடைப்பட்டிருக்கிற காரியங்கள் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் உடைக்கப்பட்டு ஆண்டவரே தேவனுடைய தயவை அந்த இடத்துல பார்க்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கங்கள் ஆண்டவரே முடிந்து போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இரக்கம் செய்கிறதை இன்றைக்கு பார்க்கட்டும் ஆண்டவரே. தேவரீர் நீர் இறங்குகிறதை உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பார்க்கட்டும். தேவரீர் உம்முடைய தயவை இன்றைக்கு பார்க்கட்டும். உம்முடைய சுகத்தை நீங்க அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகளை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீண்ட நாட்களாய் ஆண்டவரே ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே குடும்பத்திலே கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.